ஒன் டே வேர்ல்ட் கப்ல அவங்க நமக்கு மாசு. ஆனா T20 world கப்ல நாம தான் Australia வோட மாசு. அதனால ஆப்வியஸ்லி செமிஃபைனல்ல அவங்கள நாம வந்து வரவிடாம தடுத்துருவோன்றது என்னுடைய முழு நம்பிக்கை. Australia வை செமிஃபைனல் கூட வர வைக்காம கிரீஸ் டபாவை எப்படி எட்டி உதைச்ச அப்படின்னு நம்ம கவுண்டமணி உதைக்கிற மாதிரி உதைச்சு அனுப்ப போறோம். இது வந்து நடக்க போது, இது புதுசு கிடையாது. And Maxwell started playing mind game. வேணும்னே ஒவ்வொரு ஃபோருக்கும் சிரிக்கிறது, என்ன மச்சான் இதெல்லாம் ஃபோர் விடுறானுங்கன்ற மாதிரிலாம் ரியாக்ஷன் பண்றது, அவங்க அவுட் அப்பீல் பண்றதை கலாச்சது, இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ஒரு மைண்ட் கேம். இது எல்லாத்தையும் மீறி அந்த கேட்சை புடிச்சு துரத்தி விட்டாங்க பாருங்க அவங்கள. Awesome. Whatever might the result be, Afghanistan is the hero of the super. இந்த கொலோகியலா சொல்லணும்னா ராணுவத்துல அழிஞ்சவனோட ஆணவத்துல அழிஞ்சவன் தான் ஜாஸ்தி. ஆணவத்துல ஆடக்கூடாது, சந்தோஷத்துல ஆடலாம், ஆணவத்துல ஆடவே கூடாது. பாஸ் அவங்க வந்து ஃபுல் ஃபியர்ஸ் மோடோட வருவாங்க Australia. அவங்க கிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம்னா அவங்களுடைய ஆட்டிடியூடை நீங்க திட்டலாம், அவங்க ஃப்ராடு பண்ணி ஜெயிக்கிறாங்கிறது உண்மை. நான் வந்து யாராவது ஆர்கியூ பண்றதா இருந்தா விவாத மேடை கூட நடத்த நான் ரெடி. அவங்க ஜெயிச்ச ஒவ்வொரு டோர்னமெண்ட்டையும் ஒரு மேட்சாவது போங்க வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஆனா ஒரு விஷயம் மட்டும் நீங்க அவங்க கிட்ட தவிர்க்கவே முடியாது, the hard work that they put, the analysis that they do. உங்களுக்கு வந்து அதுவும் ஓப்பனிங் ரொம்ப ரிலையண்டா இருக்காங்க. Travis Head நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஈஸியா இப்பவும் சொல்றேன். Travis Head எப்படி அவுட் ஆவார்னு நான் சொல்றேன் பாருங்க. ஹர்ஷதீப் சிங்கோட போலிங்ல அவுட் ஆவாரு. மேக்ஸ்வெல் ரெண்டே ரெண்டு பேர்ட்ட தான் அடிப்பாரு. ஒன்னு பிரசித் கிருஷ்ணா, இன்னொன்னு Afghanistan ஃபார்ம்ல இல்லாதப்போ, ஓகேங்களா? வேற யார்ட்டையும் மேக்ஸ்வெல் அடிக்க மாட்டார். நல்லா ப்ராப்பரா போலிங் போடணும். ப்ராப்பர் போலிங் போட்டா மேக்ஸ்வெல் காலி. தயவு செஞ்சு நான் திருப்பி சிராஜை கொண்டு வரேன்னு கொண்டு வராதீங்க. Kuldeep Yadav விளையாட விடுங்க. He will also make a huge impact. ஒருவேளை Kohli க்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, Australia கிட்ட கண்ணா பின்னா ரெக்கார்டு வச்சிருக்காரு Kohli. அதே மாதிரி இவரு சூரியகுமார் யாதவ் ஆஸ்திரேலியன் பிச்சில் கண்ணா பின்னா ரெக்கார்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி Hardik Pandya Australia கிட்டே நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு, ஆஸ்திரேலியன் பிச்லயும் நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு. Rishabh Pant one down material இல்ல. அவர் மறுபடியும் அந்த லெக் சைட் ஷாட்டையும் அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் ரிவர்ஸ் ஸ்வீப்னு நேற்று சொல்லி அவுட் ஆனார். Afghanistan டையும் சொல்லி ரிஷப் ரிவர்ஸ் ஸ்வீப்ல தான் அவுட் ஆனார். அவருக்கு அந்த ஷாட் வரல, அதை விட்டு தொலைய ஏன்னு தான் சொல்ல தோணுது. இது நமக்கு நாக் அவுட் இல்லைன்னாலும் அவங்கள வெளியே அனுப்புறதுக்கான சரியான மொமெண்டம். அப்படியே நம்மளோட மென்டல் ப்ரெஷரே போயிடும். இந்த வேர்ல்டு கப் ஜெயிப்போன்ற எண்ணத்தோட போவோம், ஜெயிச்சுட்டு வருவோம். ஓப்பனிங்ல Kohli யும் Rohit தும் கிளிக் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை 2023 World Cup ஃபைனல்ல Rohit Sharma அந்த மேக்ஸ்வெல் பால் அவுட் ஆகாம இருந்தா என்ன நடந்திருக்குமோ அதை நீங்க பார்க்கணும்.
T20 World Cup வந்து ஸ்டார்ட் ஆகி நல்லாவே போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சூப்பர் 8 குரூப் போயிட்டு இருக்கு. இந்த இதுல வந்து யாரு அடுத்த ஸ்டேஜ் செமிஃபைனல் போவா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லா டீமுக்குமே இருக்கு. ஸோ ரசிகர்களும் வந்து எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கறாங்க எந்தெந்த டீம் குவாலிஃபை ஆகணும் அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ நேத்திக்கு பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஹிஸ்டரியிலேயே வந்து Australia வந்து வீழ்த்திருக்காங்க Afghanistan. அது மாதிரி சொந்த மண்ணுல வெஸ்ட் இண்டீஸை வீழ்த்திருக்காங்க இங்கிலாந்து. இது மாதிரி நிறைய பரபரப்பு நடந்துகிட்டே இருக்கு. இது வரைக்கும் India ஒரு மேட்ச்ல கூட தோக்கல. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவும் ஒரு மேட்ச்ல கூட தோக்கல. சோ இந்த பேட்டில் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கிரிக்கெட் அனலிஸ்ட் Venkat Prasad கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
மேட்ச் பாத்தீங்க, எந்த மேட்ச் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு? இந்த சூப்பர் 8
Undoubtedly Afghanistan versus Australia match மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் இந்த வேர்ல்ட் கப்ல வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா Bangladesh versus sorry South Africa versus Nepal இருந்துச்சு, நல்லா க்ளோஸா வந்துச்சு. அப்புறம் வந்து பாகிஸ்தான் விசஸ் யூஎஸ்ஏ ரொம்ப ரொம்ப சூப்பரா போச்சு. பட் இது எல்லாத்த விட ஒரு பாடம் Afghanistan விசஸ் Australia. ஓகேங்களா? அதாவது எப்படி இருந்தாலும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன், கீப்பிங் ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட், India வோட ஓப்பனிங் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க பண்ற தப்பு, தூபே அப்படின்ற அவங்க விஷயத்துல அவங்க பண்ற ரெண்டாவது தப்பை தவிர Indian team very well set ஆயிருக்கு. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னாரு, தப்பே இல்லாம வேர்ல்டு கப்ல போயிட்டு கடைசியில உதவாங்கிறதுக்கு ஒரு தப்போட போவோம்பா அப்படின்னு கிண்டலா சொன்னாரு. தப்பு இல்லாமலாம் இல்ல, 50 ஓவர் வேர்ல்டு கப்ல அஸ்வின் எடுக்காத தப்பு. சரி, okay, coming back to this. So அப்படி இருக்கும்போது India க்கு இந்த ரெண்டு குறைய தவிர வேற குறையே இல்லைங்கிற பட்சத்துல, அந்த ரெண்டு குறைக்காக கீப்பிங் ஃபிங்கர்ஸ் கிராஸ் பட்சத்துல Australia வை செமிஃபைனல் கூட வர வைக்காம கிரீஸ் டபாவை எப்படி எட்டி உதைச்ச அப்படின்னு நம்ம கவுண்டமணி உதைக்கிற மாதிரி உதைச்சு அனுப்ப போறோம். இது வந்து நடக்க போது, இது புதுசு கிடையாது. 2007ல செமிஃபைனல் உதச்ச அமிச்சோம் T20 world கப்ல. 2016ல சூப்பர் 10 கேம் நடக்கும் பொழுது India வா Australia வா யாரு செமிஃபைனல் போவான்ற சுச்சுவேஷன்ல Kohli 80 ரன் அடிச்சு நம்ம செமிஃபைனல் போனோம், செம்ம குரூஷியல் மேட்ச்ல. 2014ல அவங்க ஆல்ரெடி வெளியே போனப்போ 4 for 11 எடுத்து நம்ம அஸ்வின் வந்து தோக்கடிச்சிருக்காரு T20 world கப்ல. ஒன் டே வேர்ல்ட் கப்ல அவங்க நமக்கு மாசு, ஆனா T20 world கப்ல நாம தான் Australia வோட மாசு. அதனால ஆப்வியஸ்லி செமிஃபைனல்ல அவங்கள நாம வந்து வரவிடாம தடுத்துருவோன்றது என்னுடைய முழு நம்பிக்கை. பார்ப்போம், ஓப்பனா சொதப்பாம இருக்கணும். பட் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரத்துக்கான காரணம் Afghanistan விளையாடின சூப்பரான ஒரு கேம்.
ஏன்னா
நான் வந்து ஆனா கேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சனிக்கிழமை நைட்டே நான் வந்து இன்ஸ்டால போட்டேன், ஒருவேளை Afghanistan பழி வாங்குனாங்க Australia வை அந்த world cup 50 over world cup மேட்சுக்குன்னா India பழி வாங்குறதுக்கு சூப்பரா ஒரு மொமெண்ட் கிடைக்கும், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா குரூப் 1. ஏன்னா குரூப் 2 செம இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. குரூப் 1 கொஞ்சம் என்ன நம்ம வடிவில சொன்ன மாதிரி தொம்பை போலவே இருக்கும், அப்படிதான் இருந்துச்சு. பட் இப்ப நல்லா வந்துரும் அப்படின்னு நான் சொன்னப்ப நிறைய பேர் வந்து எனக்கு என்னோட வாட்ஸ்அப்ல நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் உனக்கு ரொம்ப தாயா கற்பனை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா இப்ப நான் ஃபீல் பண்றேன், நான் அதை வீடியோவா போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாலாஜி ஹாசன் மாதிரி ரீச் ஆயிருக்கும் அந்த அளவுக்கு. ஏன்னா நான் அதை ப்ரெடிக்ட் பண்ணேன், பட் அன்பார்ச்சுனேட்லி நான் அதை சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா சனிக்கிழமை again it was Family and friends day for me. So அதனால வந்து வெளியே போயிட்டேன். ஸோ அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தா அந்த அளவுக்கு ரீச் ஆகும். ஏன்னா எனக்கு Afghanistan மேல அந்த நம்பிக்கை ஏன் இருந்ததுன்னா மூணு விஷயம். ஒண்ணு, அவங்களோட வெரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவங்களோட இன்டென்ட். நான் அண்டர்டாக் இல்லடா, நான் ஜெயிச்சு, நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லா மேட்சும் நான் உயிரை கொடுப்பேன், அது வந்து நல்லா நடக்குதோ நடக்கலையோ அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, அவங்களுடைய நல்ல ஒரு ஸ்பின் போலிங், சூப்பரான ஸ்பின் போலிங் அட்டாக். இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் வேற ஒரு வீடியோல. மூணாவது அவங்களோட பிளஸ் அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப். இது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை செஞ்சுரி பார்ட்னர்ஷிப் போட்டாங்க இதோட. இது மூணுத்தையும் நான் ட்ரஸ்ட் பண்ணேன். ஆனா அவங்களோட ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, அவங்க ஒன்ஸ் ஃபால் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருப்பி வர தெரியாது. இதை விட்டுருங்க, இதுக்கப்புறம் வருவோம். பட் இந்த மூணு பாயிண்ட்டையும் பிலீவ் பண்ணி கண்டிப்பா அவங்க Australia வை தோக்கடிக்க முடியும்னு நான் நம்பினேன். அந்த ஸ்பின்னர்ன்ற ஒரு விஷயத்த தான் ரெண்டு பாயிண்ட் செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு. என்ன ஃபீல்டிங் அந்த கிரவுண்ட் பாஸ், என்ன ஃபீல்டிங், எப்படி ஒரு கேட்ச், எல்லா கேட்சுமே டஃப்பான கேட்ச், ஆல்மோஸ்ட் எல்லா கேட்சுமே டஃப்பான கேட்ச், எதுவுமே அவங்களுக்கு ஈஸியா கையில வந்து விழல. அவ்வளவு பயங்கரமான டைவு. அதுவும் அவங்க மேக்ஸ்வெல்ல பார்த்து லிட்டரலா பயந்தாங்க. அதை தான் நான் சொன்னேன், அவங்களுக்கு ஒன்ஸ் விழுந்துட்டா எழுந்துக்க வராது. ஸோ ஆனா அவங்க விழல, பட் விழுந்துருமோன்ற பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. மிஸ்ஃபீல்ட்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த மேக்ஸ்வெலோட கேட்ச் இவரு புடிச்சாரு பாருங்க, 100 புடிச்சாரு பாருங்க, 100 தடவை அவருக்கு பாராட்டு விழா நடத்தலாம். அப்படி ஒரு கேட்ச் அது. அதுவும் வந்து ஒரு பயங்கர லோ லையிங், ஆல்மோஸ்ட் அதாவது ரைட் சைட்ல தான் வந்துச்சு, பட் லோ லையிங், அப்படி ஒரு pressure situation. And Maxwell started playing mind game. வேணும்னே ஒவ்வொரு ஃபோருக்கும் சிரிக்கிறது, என்ன மச்சான் இதெல்லாம் ஃபோர் விடுறானுங்கன்ற மாதிரிலாம் ரியாக்ஷன் பண்றது, அவங்க அவுட் அப்பீல் பண்றதை கலாச்சது, இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ஒரு மைண்ட் கேம். இது எல்லாத்தையும் மீறி அந்த கேட்சை புடிச்சா துரத்தி விட்டாங்க பாருங்க அவங்கள. Awesome. Whatever might the result be, Afghanistan is the hero of the Super 8 undoubtedly.
நேத்திக்கு Australia வந்து ஃபீல்டிங்ல ரொம்ப சொதப்பினாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் பாஸ் நான் சொல்றேன்ல, கடவுள் இருக்கான் குமார். எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. நான் பல இடங்கள்ல வந்து அதை உணர்ந்திருக்கேன், இந்த இடத்துலயும் உணர்றேன். வெற்றி, பிறப்பு, இறப்பு, இது எல்லாமே வந்து நான் தத்துவம் பேச நினைக்காதீங்க, நான் பேசுறது வந்து ரியாலிட்டி. பிறப்பு இறப்பு இது எல்லாத்துக்குமே ஒரு அது உயிரற்ற விஷயம் கிடையாது. ஆக்சுவலா அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. நீங்க வெற்றி களிப்பை கொண்டாடலாம், அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாம. இந்த வேர்ல்டு கப் மேல காலை வச்சது Mitchell Marsh பண்ண மிகப்பெரிய தப்பு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அவங்க ஊர்ல காலு கீழே வைக்கிறதெல்லாம் சாதாரண. டிகாப்ரியோ என்ன பண்ணாரு, டிகாப்ரியோ அவருடைய ஆஸ்கர் அவார்டு கீழே வச்சாரு, காலை மேல வைக்கல, சரிங்களா? சரி, அப்ப காலு கையெல்லாம் உங்களுக்கு ஒரே விஷயம்னா கையை வச்சு எடுத்துக்க வேண்டியதானே, வேற ஏதாவது சொல்லிட போறான், அப்படி ஏதாவது வச்சு வேண்டியதானே, எதுக்கு காலை வச்சாரு? He wanted to insult literally, especially Indians, because he knows that we are emotional. So இந்த ஒரு ஆணவம் என்ன பண்ணிடுச்சுன்னா, அதே மிச்சில் மார்ஷ, அதே ஓவர் ரேட்டட் Mitchell Marsh, நான் இன்னைக்கு தோத்ததுக்கு அப்புறம் சொல்ல, என்னோட எந்த வீடியோ வேணா நீங்க பாருங்க, நம்ம வீடியோல கூட சொல்லியிருக்கேன், Mitchell Marsh ஓவர் ரேட்டட் சொல்லியிருக்கேனா இல்லையா? அவர் ஒண்ணுமே கிடையாது. நான் இந்த வார்த்தையை அப்படியே யூஸ் பண்றேன், ஒண்ணுமே கிடையாது, ஆனா ஓவர் ரேட்டட். அங்கேயும் பாலிடிக்ஸ் இருக்கு, அங்கேயும் ரேசிசம் இருக்கு, சரிங்களா? அந்த மிச்சில் மார்ஷ வேர்ல்டு கப் கேப்டன் ஆக்கி நல்ல பேட்டிங் கண்டிஷன்ல அவரை போலிங் கொடுக்க வச்சு அவங்க டீமை ரன் அவுட், ஸ்டம்பிங், கேட்ச் எல்லாத்தையும் மாறி மாறி விட வச்சு, அதுக்கப்புறம் அகர உள்ள கொண்டார வச்சு அவரும் சரியா பெர்ஃபார்ம் பண்ணாம வச்சு, திடீர்னு Afghanistan அவ்வளோ சூப்பரான ஃபீல்டிங் பண்ண வச்சு இப்படி ஒரு நிலைமையில கொண்டாந்து நிறுத்திருக்காரு. இப்ப அவங்கள வெளியவும் அனுப்ப போறோம். சோ இந்த கொலோகியலா சொல்லணும்னா ராணுவத்துல அழிஞ்சவனோட ஆணவத்துல அழிஞ்சவன் தான் ஜாஸ்தி. ஆணவத்துல ஆடக்கூடாது, சந்தோஷத்துல ஆடலாம், ஆணவத்துல ஆடவே கூடாது. It has come back to them very badly. அவங்க வந்து ஆக்சுவலா அந்த மாதிரி அவங்க ஃபம்பிள் ஆகணும் அப்படின்னா எப்படி Afghanistan வந்து 92 for 7க்கு அப்புறம் ஒரு கேட்சை டிராப் பண்ணி ஃபம்பிள் ஆனாங்களோ, அதாச்சும் ஒரு பயம், அதாச்சும் வந்து அவங்க ஒரு அப்கமிங் டீம். பட் Australia முழுக்க முழுக்க destination. So it was very happy, like தர்மம் ஒரு தடவை ஜெயிச்சது. ஏன்னா இது வரைக்கும் Australia ஜெயிச்ச எந்த ஒரு டோர்னமெண்ட்லயுமே அவங்க ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட ஜெயிக்கவே இல்லை. இந்த டோர்னமெண்ட்ல ஒரு வகையில எனக்கு அவங்க ஹீரோவா தெரிஞ்சாங்க. ஏன்னா 50 ஓவர் வேர்ல்ட் கப்ல வந்து அவ்வளவு சூப்பரா ஒரு கம்பேக் கொடுத்தாங்கன்றப்போ அந்த பினிஷிங்ல அவங்க பண்ண அந்த ஒரு அசிங்கமான காரியம் again showed that they are not fit to be a team. So இன்னைக்கு அவங்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு இயற்கையா இறைவனும், எனக்கு இறைவன் மேல நம்பிக்கை இருக்குப்பா, அவரு வந்து காமிச்சிட்டாரு. இப்படிதான் நீ ஓவரா ஆடினா உன்னை இப்படி என்னால ஆட வைக்க முடியும் காமிச்சிட்டாரு. திருவிளையாடல வர மாதிரி உன்னை பாட வச்சே நான் தான் உன்னை சொதப்ப வைக்கிறது நான் தான் மாதிரி பட்டேன்.
நாளைக்கு ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி இருக்கும்ல சார்? நாளைக்கு Australia India மேட்ச் வந்து இப்போ Australia தோத்துட்டாங்கன்னா அவங்க வெளில போறாங்க ஆப்வியஸா. ஸோ நாளைக்கு சொல்லுங்க.
இல்ல பாஸ், இது சொல்லுங்க சொல்லுங்க சாரி
நாளைக்கு இந்த பேட்டில் வந்து ரொம்ப டஃபா இருக்குமா? எப்படி எதிர்பார்க்கறீங்க நாளைக்கான பேட்டில் Australia விஸ் India அப்படிங்கிற பேட்டில்?
பாஸ். அவங்க வந்து ஃபுல் ஃபியர்ஸ் மோடோட வருவாங்க Australia. அவங்க கிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம்னா அவங்களுடைய ஆட்டிடியூட நீங்க திட்டலாம், அவங்க ஃப்ராடு பண்ணி ஜெயிக்கிறாங்கிறது உண்மை. நான் வந்து யாராவது ஆர்கியூ பண்றதா இருந்தா விவாத மேடை கூட நடத்த நான் ரெடி. அவங்க ஜெயிச்ச ஒவ்வொரு டோர்னமெண்ட்லையும் ஒரு மேட்சாவது போங்கச்சி தான் ஜெயிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஆனா ஒரு விஷயம் மட்டும் நீங்க அவங்க கிட்ட தவிர்க்கவே முடியாது, the hard work, the hard work that they put, the analysis that they do. இவர் அவங்கள விடுங்க, Afghanistan ஓட இவர் சொல்றாரு, ரஷீத் கான் சொல்றாரு, நாங்க வந்து எங்களுடைய 15 பேரையுமே நாங்க யூட்டிலைஸ் பண்ணுவோம். இது நம்ம இந்தியன் டீம் காதுல வந்து நல்லா ஒளிச்சு சொல்ல வேண்டியது. எங்க 15 பேரையும் நாங்க யூட்டிலைஸ் பண்ணுவோம். அந்தந்த மேட்சுக்கு எந்தெந்த கண்டிஷனோ அந்தந்த பிளேயரை நாங்க விளையாட வைப்போம். அதே மாதிரி ஆப்போனன்ட் டீமோட பேட்டிங் ஆர்டர் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்க டீம் எடுப்போம். அவங்களோட கேம்ஸ் எல்லாம் பார்த்து அதுல என்னென்ன வீக்னஸ் அதை ஐடென்டிஃபை பண்ணுவோம். இது எல்லாத்தையும் Australia வருஷ வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதே மாதிரி மொமெண்டமோட வருவாங்க, ஓகேங்களா? சக்தா India படத்துல சொல்ற மாதிரி தான். இன்னும் Australia இழிச்ச வைங்க நினைச்சியா, நம்ம டீம்ல ரெண்டு பேருக்குள்ள கோஆர்டினேஷனே இல்ல, பாஸ் பண்ணிக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு அதை நோட் பண்ண வருவாங்க நினைச்சியா அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு ஓப்பனிங் ஒர்க் அவுட் ஆகல. Shivam Dube வந்து சும்மா ஒரு குஷன் கொடுத்தா மட்டும்தான் அடிக்கிறாரு, பங்களாதேஷ் அடிக்கிறாரு, யூஎஸ்ஏ அடிக்கிறாரு, பட் ஒரு பெரிய பிளேயர் இல்ல. இதெல்லாம் அவங்க நோட் பண்ணாம வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? They might even come with plan that Dube ரொம்ப நேரம் விளையாட விடு, அப்படி கூட இருக்கலாம் அவங்களுடைய strategy. So you will have to revisit. But இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு மொமெண்ட்ல வந்து இந்தியன் டீம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். But I absolutely rely on bowlers for the first instant. ஏன்னா என்னதான் இவங்க கேம் பிளானோட வந்தாலும் பேட்டிங் ஆர்டர் அவங்க எடுத்தது கொஞ்சம் சொதப்பலான ஆர்டர் தான். எல்லாருமே ஹிட்டர்ஸை தவிர யாருமே ஒரு லாங் இன்னிங்ஸ் விளையாடக்கூடியவங்க இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல வந்து உங்களுக்கு வந்து அதுவும் ஓப்பனிங் ரொம்ப ரிலையண்டா இருக்காங்க. Travis Head நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஈஸியா இப்பவும் சொல்றேன், Travis Head எப்படி அவுட் ஆவார்னு சொன்னா பாருங்க, ஹர்ஷதீப் சிங்கோட போலிங்ல அவுட் ஆவாரு. ஆனா தயவு செஞ்சு அவர் ஒரு லெஃப்ட் ஹேண்டர்னால சொல்றேன். அவருக்கு வந்து நீங்க வந்து நான் ஒரு ரைட் ஹேண்டர் ஆங்கிள்லயே சொல்றேனே, அப்பதான் வந்து எல்லா ஆடியன்ஸ்க்கு புரியும். ஸோ அரவுண்ட் the wicket வந்து போடுங்க. அரவுண்ட் the wicket வந்து அரவுண்ட் the wicket வந்து போடாதீங்க, அவருக்கு ஓவர் the wicket வந்து போடுங்க. அதாவது ஒரு ரைட் ஹேண்டருக்கான ஓவர் the விக்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆங்கிள் ஓடி வந்து யாருக்கு போட சொல்றேன், நம்ம டிராவிஸ் ஹெட்டுக்கு அர்ஷதீப் போடணும், கிராஸ் the line போடணும், ஷார்ட் ஆஃப் the length, ரொம்ப ரொம்ப ஷார்ட்டும் போடக்கூடாது, but okay short of the good length delivery ஒன்று போடணும். போட்டு அவுட் சைட் ஆஸ்டம் போட்டா Rohit Sharma க்கு கேட்சிங் ஸ்லிப்ல மேட்ச் முடிஞ்சு போச்சு. ரெண்டு ஸ்லிப்பே கூட வைக்கலாம் டிராவிஸ் ஹெட்டுக்கு. அப்படி இல்லையா, இப்ப ஹர்ஷல் பட்டேல் அழகா வந்து இவர் அக்சர் பட்டேல் அழகா நாலாவது ஓவர் கொண்டு வராங்க, அதுவும் can help Travis ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறதுக்கு. பும்ரா வார்னரோட விக்கெட் எடுத்துருவாரு பக்கா அவுட் சைட் ஆஸ்டம் போட்டு. So I absolutely reliant on bowler. அதுக்கப்புறம் Mitchell Marsh வருவாரு, மித மிஞ்சி போனா 10 ரன் 14 ரன். அதுக்கப்புறம் அவங்களோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ்வெல் ஃபார்ம்ல இல்ல, இவர்கிட்ட 50 அடிக்கிறத வச்சு சொல்லாதீங்க. மேக்ஸ்வெலுக்கு வந்து மேக்ஸ்வெல் ரெண்டே ரெண்டு பேர்ட்ட தான் அடிப்பாரு, ஒன்னு பிரசித் கிருஷ்ணா, இன்னொன்னு Afghanistan ஃபார்ம்ல இல்லாதப்போ. ஓகேங்களா, வேற யார்ட்டையும் மேக்ஸ்வெல் அடிக்க மாட்டார். நல்லா ப்ராப்பரா போலிங் போடணும். ப்ராப்பர் போலிங் போட்டா மேக்ஸ்வெல் காலி. அதுவும் இப்ப India இருக்கிற அந்த ஒரு ஃபியர்ஸுக்கு வந்து டெஃபினெட்லி தூக்குவாங்க. தயவு செஞ்சு நான் திருப்பி சிராஜை கொண்டு வரேன்னு கொண்டு வராதீங்க. Kuldeep Yadav விளையாட விடுங்க. He will also make a huge impact. இது வரைக்கும் பெருசா இம்பாக்ட் பண்ண ஜடேஜா கூட 2 விக்கெட் எடுப்பாரு. So Hardik Pandya will do wonder. Hardik Pandya might take Maxwell itself. So எது வேணா நடக்கலாம், bowlers will do their job. So bowlers மேல நான் ரிலையண்டா இருக்கேன். பேட்ஸ்மேன்ஸ் கொஞ்சம் பயமா இருக்குது. ஒரு வேளை Kohli க்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, Australia கிட்ட கண்ணா பின்னா ரெக்கார்டு வச்சிருக்காரு Kohli. அதே மாதிரி இவர் யார், சூரியகுமார் யாதவ் ஆஸ்திரேலியன் பிச்சில் கண்ணா பின்னா ரெக்கார்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி Hardik Pandya Australia கிட்டே நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு, Australia பிச்லயும் நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு. So we have got every power to win and we have done it in the past. So 2007ல பண்ணியிருக்கோம், அவங்கள செமிஃபைனல்ல உதச்சமிச்சோம். இன்ஃபேக்ட் அப்போ அவங்க தான் சாம்பியன்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அவங்க 50 ஓவர் சாம்பியன்ஸ். நம்ம வந்து இனாகிரேட்டிவ் T20ல அப்பதான் நம்ம புது டீமா உள்ள போறோம், அடிச்சு வெளுத்துட்டு வந்தோம். அதே மாதிரி 2007ல அவங்கள வந்து செமிஃபைனல்ல அடிச்சு அமிச்சோம் T20 world கப்ல. 2016 வேர்ல்டு கப்லயும் அவங்க தான் அப்ப சாம்பியன்ஸ். அவங்க ஊர்ல போய் செமிஃபைனல் அவங்க கிட்ட தோத்துட்டு வந்தோம். சூப்பர் 10ல அவங்கள அடிச்சு வெளில அமிச்சோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2014ல, அஃப்கோர்ஸ் 2014ல அவங்க ஆல்ரெடி வெளியே போயிட்டாங்க. அப்பதான் நம்மளோட மேட்ச் ஆடினாங்க டாக்கால. But still we have done this 3 times. ஆனா அவங்களும் ஒரு 2 தடவை நம்மள T20 world கப்ல மேட்ச்ல தோக்கடிச்சிருக்காங்க. ஆனா அது குரூஷியல் மேட்ச் எனக்கு தெரிஞ்சு இல்ல, அது டிசைடிங் மேட்ச் இல்ல. If I'm right I will have to revisit. But we can definitely do it this time. இது வந்து நமக்கு குரூஷியல் கிடையாது, அவங்களுக்கு தான் குரூஷியல். ஆனா ஹேவிங் செட் that, இப்படி பாருங்க, நம்ம தோத்தா கூட ரன் ரேட் குறையாம பாத்துக்கணும்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஓகேங்களா? என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, 2ல இருந்து நம்ம கண்டிப்பா வந்து 0.0 போயிட போறது இல்ல. ஏன்னா Australia இப்ப 0.2ல இருக்காங்க, Afghanistan -0.6ல இருக்காங்க. ஓகேங்களா? Afghanistan Australia வை ஓவர் கம் பண்ணி வர முடியும். பட் கண்டிப்பா India வை யாராலையும் ஓவர் கம் பண்ணி வர முடியாது நெட் ரன் ரேட். ஸோ இது நமக்கு நாக் அவுட் இல்லைன்னாலும் அவங்கள வெளியே அனுப்புறதுக்கான சரியான மொமெண்டம். அப்படியே நம்மளோட மென்டல் ப்ரெஷரே போயிடும். இந்த வேர்ல்டு கப் ஜெயிப்போன்ற எண்ணத்தோட போவோம், ஜெயிச்சுட்டு வருவோம். So there is every possibility that this is a knock out and this will be a knock out for Australia.
இந்த குரூப் ஏல யாரு குவாலிஃபை ஆகா?
கண்டிப்பா I see India and Afghanistan. நான் வந்து Afghanistan இப்ப சொல்லல, Afghanistan வந்து நான் வந்து இந்த உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம டிஸ்கஸ் பண்ண நிகழ்ச்சியில் நான் பேசியிருக்கேன்.
ஆமா, ஆமா.
Afghanistan வந்து செமிஃபைனல் வரது கொஞ்சம் கஷ்டம், பட் சூப்பர் 8 வந்துருவாங்க. செமிஃபைனல் வந்தா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன்.
ஆமா.
So Afghanistan and India will definitely make to semifinal. India இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட மாட்டாங்க. ஏன்னா ஒருவேளை இதுல தோத்துட்டா என்ன ஒரு ப்ரெஷர் உங்களுக்கு பைண்ட் ஆயிடும்னா, ஐயோ அப்ப Australia ஃபைனலும் தோத்துருவோம்னு ஒரு பயம் வரும். ஸோ ஆப்வியஸ்லி அந்த ஒரு ஃபியருக்காக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண மாட்டாங்க. ஓப்பனிங்ல Kohli யும் Rohit தும் கிளிக் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை 2023 World Cup ஃபைனல்ல Rohit Sharma அந்த மேக்ஸ்வெல் பால் அவுட் ஆகாம இருந்தா என்ன நடந்திருக்குமோ அதை நீங்க பாப்பீங்க. ஓகேங்களா? So let us see, keeping my fingers crossed. Dube பேட்டிங்கே வராம இருந்தா சந்தோஷம், வந்தா ஒரு 18 ஓவருக்கு மேல வந்தா சந்தோஷம் தான், அவரும் ஹிட் பண்ணுவார் தான். ஆனா அது 18 ஓவருக்கு மேல குஷன் நல்லா கொடுத்தீங்கன்னா தூபே செமையா ஆடுவாப்ல வக்கனையா. ஆனா அதுக்கு இல்லைன்னா கஷ்டம். அதனால let me wait and see, let us wait and see. Yeah,
இப்ப துபே இல்ல அப்படின்னா வேற யார கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க?
கண்ணை மூடிட்டு நான் சொல்லிட்டே இருக்கேன் பாஸ். எல்லாரும், நான் மட்டும் இல்ல, எல்லாரும் சொல்றாங்க. எப்படி WTC test championship ஃபைனல்ல அஸ்வின் கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்கன்னு உலகமே கத்திச்சோ, அதே மாதிரி இப்போ உலகமே கத்துது ஜெய்ஷ்வால கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. சரிங்களா? ஆனா இவங்க வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க, இவங்க கொண்டு வர மாட்டாங்க. எனக்கு புரியல, அது என்ன பேட்டிங் ரிதம் பாதிக்கப்படும்.
இல்ல. ஜெய்ஸ்வால கொண்டு வந்தா ஓப்பனிங்ல விளையாட வைக்க முடியும். சோ அதனால பேட்டிங் ஆர்டர் ஃபுல்லாவே கொலாப்ஸ் ஆகும் அப்படிங்கறதுனாலதான் மேபி இருக்காது.
அதுதான் பாஸ் நான் சொல்ல வரேன். அது என்ன கொலாப்ஸ் ஆகும், என்ன ரிதம், எனக்கு அது புரியல. போலிங்க்குன்னா சரி அது வேற, பேட்டிங் புரியல.
இப்ப ரிஷப் பண்ட் பாத்தீங்கன்னா ஒன் டவுன்ல நல்லா விளையாடிட்டு இருக்காரு. அவரோட ரித்தம் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆக வாய்ப்பு நிறையவே இருக்கு.
இந்த பார்வை தான் தப்புன்னு நான் சொல்றேன். அதாவது உங்களை மட்டும் இல்ல, நிறைய இந்தியன் ஃபேன்ஸ் 20 ரனுக்கு மேல ஒருத்தன் அடிச்சிட்டா அவன் நல்லா விளையாடுறான் கிடையாது. அவருடைய பெஸ்ட் அவர் கொடுக்கல. ரிஷப் பந்தோட ஏ கேம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, டெஸ்ட் மேட்ச் ஒரு தடவை வந்து 2020-21ல வந்து அந்த ஃபைனல் டெஸ்ட் மேட்ச் Australia க்கு எதிராக விளையாடி இருப்பார் பாருங்க, அதுதான் அவரோட ஏ கேம். அப்படி ஒரு ப்ரெஷர்ல விளையாடி இருப்பார் மனுஷன், அதுதான் அவரோட பெஸ்ட். சோ அதை நீங்க கொண்டு வரணும்னா கொஞ்சம் பிச் வந்து கொஞ்சம் ப்ராசஸ் ஆனதுக்கு அப்புறம் அவர் உள்ள வரணும். ஒரு 12 ஓவருக்கு மேல ரிஷப் பந்த் வந்தா அவரோட கேம் பேய் மாதிரி இருக்கும், மாசா விளையாடுவாப்புல. அதனாலதான் நான் சொல்றேன், Rishabh Pant one down material இல்ல. அவர் மறுபடியும் அந்த லெக் சைட் ஷாட்டையும் அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் ரிவர்ஸ் ஸ்வீப்னு நேத்து சொல்லி அவுட் ஆனார்.
ஆமா, ரிவர்ஸ் ஷாட்.
Afghanistan டையும் சொல்லி ரிஷப் ரிவர்ஸ் ஸ்வீப்ல தான் அவுட் ஆனாரு. அவருக்கு அந்த ஷாட் வரல, அதை விட்டு தொலைய ஏன்னு தான் சொல்ல தோணுது. அதுவும் is not like Iftikhar, எனக்கு வந்து ஆஃப் சைட் பால்ல நான் வந்து ஆஃப் சைட்ல போய் இப்படி அடிக்குதா எனக்கு தெரியுன்ற மாதிரி கிடையாது. He has got shots. But எதுக்கு அந்த கர்மம் பிடிச்ச ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறாருன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவரை நீங்க சிம்பிளுங்க, அவர் ஒரு ஸ்பின்னரை கூட்டு வந்து நீங்க ஆஃப் ஸ்டம்புக்கு நேரா பால் ஸ்பின் கூட பண்ணணும், ஆஃப் ஸ்டம்ப் நேரா ஸ்லோவா பால் போட்டா ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணி அவுட்.
தேவையில்லை. வேணும்னா டெம்டிங்கா வந்து ஒரு ஆஃப் சைட்ல வந்து அந்த ஸ்கொயர் ஏரியால வந்து நீங்க ஒரு ஃபீல்டர் வைக்காம வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு, தூக்கி அடிச்சு விட்டுவாரு, அவ்வளவுதான். டீப் கவர்ல வந்து ஒரு ஃபீல்டர் இல்லாம நீங்க வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடணும்னு ஒரு டெம்டேஷன் உருவாக்கி off side ball, off stump ball மட்டும் அவுட். எதுக்கு இப்படி? ஆனா அதே ரிஷப் பந்த் டவுன் the ஆர்டர்ல கொஞ்சம் தள்ளி வந்தாருன்னா அந்த ஷார்ட்டே ட்ரை பண்ணாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா அவருக்கு ஹிட் பண்ணி ஆகணுன்ற ப்ரெஷர் இருக்கும். பட் அது வேற மாதிரி ஒரு மொமெண்ட்ல இருக்கும். தேவைப்பட்டா ஒரு ஸ்ட்ரைக் கூட ரொட்டேட் பண்ணிருப்பாரு. ஏன்னா அப்பவே ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் இருக்கும். ஓகேங்களா? அந்த மொமெண்டம் கேரி பண்ணுன்ற ப்ரெஷர் இருக்காது, ஜாலியா ஃப்ரீயா ஆடுவார். ஸோ அதுக்கு தான் சொல்றேன், ஜெய்ஷ்வாலை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா நல்லா, நான் சொல்ற சுச்சுவேஷன் நீங்க வந்து இமேஜின் பண்ணி பாருங்க. ஜெய்ஷ்வால் இவர் இதுல வந்து ஒரு பெரிய ஆர்டர் மாற்றத்தினால அப்படியே பயங்கரமா கொலாப்ஸ்லாம் மைண்ட் ஆயிட போகுது. எல்லாரும் அவங்க அவங்களோட ரோலை பண்ணி தான் ஆகணும். Afghanistan சொல்லி சொல்லி ஆர்டர் மாத்திட்டு இருக்காங்க எல்லா மேட்ச்லயும். 3 தடவை அவங்க வந்து செஞ்சுரி பார்ட்னர்ஷிப் போடலையா? சரி, ஆனா நீங்க கேட்கலாம், அப்ப அவங்க நல்லா ஆடுறவங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்க India க்கு எதிராக, அதுதான் பிரச்சனை. இவங்க நல்லா ஆடல இந்தியன் ஓபனர்ஸ். அப்ப நீங்க என்ன பண்ணணும், Kohli யை ஒன் டவுன் இறக்கணும். Because is best at one down. நான் அவரோட பெஸ்ட் ஒன் டவுன் இருக்கவே முடியாது. ஜெய்ஷ்வால் Rohit ஓப்பனிங் இருக்குங்க, Kohli யை ஒன் டவுன் இருக்குங்க, சூரியகுமார் யாதவ் செகண்ட் டவுன் இருக்குங்க. அப்போ ரிஷப் பந்த் வேண்டாம், சூரியகுமார் யாதவ் செகண்ட் டவுன் இருக்குங்க, நல்ல ஃபார்ம்ல இருக்காப்புல. ஓகேங்களா? இவங்களும் Kohli யும் சூரியகுமார் யாதவ் இப்ப விளையாடிட்டு இருப்பாங்க. Rohit தும் ஜெய்ஷ்வால் அவுட் ஆகிற பட்சத்துல 2 பேரும் விளையாடிட்டு இருப்பாங்க. ஒருவேளை Kohli அவுட் ஆயிட்டாருன்னா ரிஷப் பந்த் உள்ள கொண்டாங்க. இல்ல Kohli இருக்காரு, சூரியகுமார் யாதவ் அவுட் ஆயிட்டாருன்னா Hardik Pandya உள்ள கொண்டாங்க. அப்ப கூட பந்த் வேண்டாம், Hardik Pandya வரட்டும். ஏன்னா அப்ப ஒரு ஹிட்டிங் பவர் இருக்கக்கூடிய Hardik Pandya வந்தா போதும். நின்னு ஆடுறது Kohli இருக்காரு. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், Kohli க்கு கொடுக்க வேண்டிய ஆங்கர் இன்னிங்ஸ் மரியாதையை நான் பந்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நான் பந்தை டிகிரேட் பண்ணல, ஆங்கர் இன்னிங்ஸ் மரியாதையை கொடுத்துட்டு இருக்கேன். சோ அப்ப நீங்க என்ன பண்ணணும், இப்போ அப்ப Kohli யும் Hardik Pandya விளையாடுவார்ல, அப்ப விக்கெட் வந்துச்சுன்னா மூணாவது டவுனா கொண்டு வாங்க ரிஷப் பந்தை. அப்ப ஆல்ரெடி ஒரு 13 ஓவர் ப்ராசஸ் ஆயிருக்கும். Kohli அவ்வளவு நேரம் விளையாடி இருந்தாருன்னா அவரும் நல்ல ரன் கொண்டாந்துருப்பாரு, பாண்டியாவும் செட் ஆயிருப்பாரு. பாண்டியா அண்ட் ரிஷப் பந்த் கேம் நீங்க பார்க்கலாம், வேற லெவல்ல இருக்கும், அடிச்சு வெளுப்பாங்க. ஒரு காலத்துல யூசுப் பத்தானும் இவரும் இர்ஃபான் பத்தானும் விளையாடும் போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் ஹிட்டிங். அப்ப India will cross 200 easily. இந்த ஒரு சேஞ்ச் அவங்க பண்ணாங்கன்னா சூப்பரா இருக்கும். அதை விட்டுட்டு தூவே சரியா விளையாடல, சஞ்சு சாம்சன் கொண்டாந்தாங்கன்னா அது கொலாப்ஸ். பட் எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுமே அவங்க பண்ண போறது இல்ல. They are going to play with same பேட்டிங்ல வந்தா நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இந்த சூப்பர் 8 யாரு அடுத்த கட்டத்துக்கு போறா? Australia க்கு Afghanistan டஃபா இருப்பாங்களா, இல்ல India வை Australia பீட் பண்ணி ஆப்கானுக்கு வந்து டஃப் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். நாளைக்கு தெரிஞ்சிரும் யாரு எந்த இதுக்கு போறா அப்படிங்கிறத. குரூப் ஏல அது என்னன்னு நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.